பார்வதீபதயே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம
சிவாய.
தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாள் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோள்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்
கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேப்பும் எம்பெருமான்
பிறந்திழைத்தேன் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று விடுற்றேன், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள்
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே,
வெய்யாய் தனியாய் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி
மிளிர்கின்ற மெய்ச்சுடரே,
எஞ்ஞானமில்லாதே
இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதி உலகும் ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய்,
அனைத்து போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில்.
நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே, கரந்தவால் கண்ணலொடு நீ கலந்தார் போலே தோன்றா பெருமையனே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தம்மை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னாரமுதே உடையானே விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப அற்றேனம் ஐயா அரணையோ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைபிறை விசாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்ட
வேற்று சிவாய நம ஓம் நமோ சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நமோ சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நமோ சிவாய. ஓம் நம சிவாய. ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. இன்று அன்னாபிஷேகம் ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்தில் சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் நடைபெறுகிறது. ஓம் நம சிவாய. ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்திரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வாம் சகா குடும்பானாம் சேம தைரிய வீரிய விஜயாயுளாரோக்கிய அபிவிருத்தி சித்தியார்த்தம், தொழில் ஆவாகன சித்தியார்த்தம், ரோக நிவர்த்தி சித்தியார்த்தம், துர்கா லட்சுமி சரஸ்வதி சகித பரிபூரண கர்ப்ப சித்தியார்த்தம். ஓம் நம சிவாய. அன்னாபிஷேகம் ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்தில் நமது இறைவனுக்கு தேனாபிஷேகம் நடைபெறுகிறது. ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய்
கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. சிவாய நம. ஓம் நம சிவாய. சிவாய நம. ஓம் சிவாய நம. சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ராமேஸ்வர சுவாமிகள் இன்று ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் நமது ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திர இறைவனுக்கு தைலாபிஷேகம் நடைபெறுகிறது. ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய்
கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. சகா குடும்பானாம் சேம தைரிய வீரிய விஜய ஆயுளாரோக்கிய அபிவிருத்தி சித்தியார்த்தம், தொழில் ஆவாகன சித்தியார்த்தம், ரோக நிவர்த்தி சித்தியார்த்தம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.